Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கண்டக்டர் ஆரம்பிச்சாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு அவருக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்காக மெட்ராஸ்க்கு யாரையுமே தெரியாம வராரு. அவருடைய ஆக்டிங் கெரியர் எப்படி இருக்கும் மெட்ராஸ் வந்தாலும் அவர் யோசிச்சு கூட இருக்க மாட்டாரு. சக்சஸ் ஃபெயிலியரே கிடையாது ஹியூமன் லைஃப்ல. இட்ஸ் பல விஷயங்கள் வந்து பாபாவோட கிரேஸ் இருந்தாதான் டிராவல் ஆகும். அதை உணர்ந்தவங்க தான். இந்த கேள்வி எனக்கு இருந்திருக்கும். நம்ம பாபா கிட்ட போனா விபூதி மெட்டீரியலைஸ் பண்றாரு, அப்புறம் மோதிரம் மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுப்பாரு. நான் போட்டிருக்க மோதிரம் வந்து பாபா மெட்டீரியலைஸ் பண்ணி. நம்ம வந்து சொசைட்டில வந்து கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கவே இருக்காது. இன்ஃபேக்ட் நீங்க மிக அருமையான கேள்வி கேட்டிருந்தீங்க. Honourable prime minister Narendra Modi அவர்கள் டீ வித்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, இன்னைக்கு உலக தலைவரா இருக்காரு. எல்லாமே கரெக்டா பண்ணிட்டாருன்னு அப்படின்னு சொல்ல மாட்டேன், கட்சிக்காரங்க சொல்ற மாதிரி. So two things that we need to get inspiration from Baba. He integrated both. Vajpayee அவர்களுடைய வாழ்க்கையில பல இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் வந்து பாபாவோட கைடன்ஸ்னாலையும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. Sathya Sai mission of free education, free nutrition, free health care, that is what is great inspiration. அந்த சேலஞ்சிங் பீரியட்ல நம்ம தாட் எப்படி இருக்கணும்? Society will not make you successful ordinarily. அப்படி ஆர்டினரியா சக்சஸ் வந்தா அது நிக்காது. நம்ம எல்லா லெவல்லையுமே பாபா கிட்ட இருக்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபா வந்து மீட் பண்ணிருக்காரு. அடுத்த நாள் பார்த்தா கால் வந்திருக்கு, ஜட்ஜ் ஆயிட்டாரு. அப்போ வெற்றி அடைஞ்ச சத்யகுமார தான் பாபா பிளஸ் பண்ணாரா, வாழ்க்கையில என்னன்னே தெரியாதப்ப பிளஸ் பண்ணாரான்னு பாத்தீங்கன்னா, அப்கோர்ஸ் டெல்லி டிராவல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல அப்பியர் ஆகிறேன், ரெகுலரா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்பியர் ஆயிட்டு இருக்கேன். Swami put everybody into a rhythm. இன்னைக்கு சூழ்நிலையில தாய் தந்தையரை வந்து ஹோம்ல எடுத்துட்டு போய் விட்டுறாங்க. தாய் தந்தையரை வந்து ஹஸ்பண்ட் பாத்துக்கிட்டா வைஃப் சண்டை போடுறாங்க. வைஃப் வந்து அவங்க தாய் தந்தையரை பாத்துக்கிட்டா ஹஸ்பண்ட் சண்டை போடுறாரு. இருக்கிறதே 5 பேரோ 6 பேரோ. பாபா வந்து உலகத்தையே பாத்துக்கணும்னு நினைச்சாரு. நம்ம ஃபேமிலி வந்து இருக்கக்கூடிய 5-6 பேரையாவது பாத்துக்க வேண்டியது. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், அது வேற. ஃபேமிலிக்குள்ள வந்து இருக்கதான் செய்யும். ஒரு 8 பேர் இருக்காங்க, 6 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க, அது இருக்க செய்யும். That is different. அதுக்கான ஒரு கன்சென்சஸ் ஃபோரம் இருக்கணும். But at the same time நம்ம பேரண்ட்ஸை பாத்துக்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஏன் வந்து குழந்தைங்களை ஸ்பிரிச்சுவாலிட்டியில இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், எஸ்பெஷலா பாபாவோட டீச்சிங் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னா பேரண்ட்ஸோட நலனுக்காகவே. ஃபியூச்சர்ல வந்து அவங்களுடைய க்ரூமிங் பீரியட் ஆகி அவங்க ஹார்வர்ட்ல படிச்சிருக்கலாம், ஸ்டான்ஃபோர்ட்ல படிச்சிருக்கலாம், ஐஐடில படிச்சிருக்கலாம், ஐஐஎம்ல படிச்சிருக்கலாம், சிஏவா இருக்கலாம், பெரிய லாயரா இருக்கலாம், அது வேற, பெரிய டாக்டரா இருக்கலாம். That is a material job. But அந்த quotient of spirituality of taking care அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரீசெண்டா somebody I met, one of the prominent doctor, but is not taking care of his parents. சரி, பேரண்ட்ஸ் தானா கம்ப்ளைண்ட் பாத்தீங்கன்னா வைஃப் சொல்றாங்க சரியாவே வந்து அட்டன் பண்ண மாட்டாரு எந்த விஷயத்துமே சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்றாங்க, ஒரு கன்சர்ன் ஷேர் பண்றாங்க. So I was just thinking for a while, ஏன் வந்து இவ்வளோ டாக்டர் இவ்வளோ பெரிய விஷயம் பண்றாரு, பட் ஏன் வந்து இதெல்லாம் பண்ண முடியலன்னா அந்த சேலஞ்சஸ் வந்து கன்சென்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த்தோ இல்லாட்டி அவர் அது மேல ஃபோக்கஸ் இல்லை. ஏன் இல்லாம இருக்கும்? அந்த ஃபர்ஸ்ட் டீச்சிங்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது வந்து வேல்யூ லெசன்ஸ் வழியா கொடுக்கறத வந்து மிஸ் பண்ணிருக்கலாம், இல்ல அதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும், இல்ல அது ஒரு காலிங் வரணும். ஸோ நீங்க ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸை சீட் பண்ணிட்டீங்கன்னா கிரைசிஸ்ல ஸ்பிரிச்சுவல் வேல்யூ சப்போர்ட் பண்ணும். ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸை சீட் பண்ணிட்டீங்கன்னா சக்சஸ் அட்டைன் பண்றதுக்கு அது பாத்வேவா இருக்கும். ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் பாபாவோட டீச்சிங்ஸை இன்வோக் பண்ணிட்டா அவங்க எந்த சூழ்நிலையிலையும் தன்னுடைய பேலன்ஸை லீவ் பண்ணாம ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவங்களால அடைய முடியும். இந்த long journey of life everything cannot be success, everything is not a failure. இதுதான் சக்சஸ், இதுதான் ஃபெயிலியர்னு எதுவுமே கிடையாது. At one point of time somebody is successful and another point of time somebody is a failure அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது ஜட்ஜ்மெண்டல் ஃபேக்டர். சக்சஸ் ஃபெயிலியரே கிடையாது ஹியூமன் லைஃப்ல. It's a journey. Just because somebody has money, that does not mean he's successful. He will be deficit in his happiness. There will be someone who will not have anything, but he will be living a life of joy. அவருக்கு இருக்க மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து யாருக்குமே இருக்காது. ஸோ மெட்டீரியாலிட்டி வச்சு சக்சஸ் ஃபெயிலியர் சொல்றதை விட ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டா வந்து அது ஒரு ஜர்னி வந்து டிஃபைன் ஆகும். அந்த ப்ராசஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப important. In fact my interaction with super star Rajinikanth பாத்தீங்கன்னா அவருடைய பிரதர் வந்து சத்யநாராயண கேக்வாத். ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா சிவாஜிராவ் கேக்வாத்தா இருக்கும்போது அவங்க பெங்களூர் ஆசிரம் ராமகிருஷ்ண ஆசிரம்க்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு ப்ரோக்ராம் கூட்டிட்டு போறாரு, பிரதர் கூட்டிட்டு போறாரு சத்யநாராயண கேக்வாத். அப்படி இன்ட்ரோடியூஸ் ஆகி சப்சிக்வெண்டா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சினிமா துறையில செயல்பட்டு இருக்காரு. எப்போ போட்ட சீடு, அவர் 6ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்தது ராமகிருஷ்ணா ஆசிரம் பெங்களூர்ல சுவாமி புருஷோத்தமானந்தா. அங்க ஸ்டார்ட் பண்ண ஜெர்னி இன்னைக்கு எங்க இருக்காரு? இது சூப்பர் ஸ்டார். இன்னிய டைம்லயும் அவருடைய யூனிக்னஸ் வந்து வெளிப்படுது. சோ குழந்தையுடைய யூனிக்னஸ் வெளிப்படணும்னா ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் இருந்தாதான் வெளிப்படும். அந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ்ங்கிறது அந்த யூனிக்னஸ் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு கட்ஸ் வேணுமே, அதுக்கு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ. ரெண்டாவது நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள், மூணாவது நம்மளோட யோகி ஆதித்யநாத் அவர்கள். இந்த மாதிரி பல பேர் தங்களுடைய யூனிக்னஸ் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு தைரியம் வர்றதே ஸ்பிரிச்சுவாலிட்டினாலதான். அந்த spirituality should be protected, should be groomed and given as a gift to the குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தோம்னா அந்த கிஃப்ட் அன்பாக்ஸ் ஆகும். அந்த கிஃப்ட் வந்து அன்பாக்ஸ் ஆகும்போது they become potentially great personality. I'm not talking from material success at all. அது நான் சொல்லும் போது ஏன் திருப்பி திருப்பி நான் கேவியேட் பண்றேன்னா, டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன்னா, I am not talking about material success at all. That is insignificant before the larger purpose of life. The spirituality should lead to higher purpose in life. அந்த ஹையர் பர்பஸை இன்டர்னலைஸ் பண்றவங்க தான் தெரியும். அந்த ஹையர் பர்பஸ் ரீச் பண்றது தான் சுவாமி கேரிஸ். சுவாமியோட எல்லா டிவோட்டிஸுமே ஒரு பர்பஸோட இருப்பாங்க. அந்த பர்பஸ் வந்து ஹையர் போக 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 they become contributors. அது வந்து டெஃபினட்டா வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க ஒரு ஒருத்தரும்.
சுவாமியினுடைய ஆன்மீகத்துல நீங்க வெகுவாக வியப்பது எது? சாய் பஜன், சாய் சேவை, சாய் தர்ஷன், சாய் சிருஷ்டி.
சாய் பஜன் தான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சொலேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம எங்க இருந்தாலுமே வந்து சாய் பஜன் வந்து ரெகுலரா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது, சாயோட மெசேஜஸ் ரீட் பண்ணும்போது, இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச புக் வந்து நம்மளுடைய நீதியரசர் கற்பகநாயகம் அவர்கள் வந்து புஸ்தகம் எழுதியிருக்காரு. அதுல சாய் மெசேஜஸ் வந்து தினந்தோறும் வந்து ஒரு 365 நாளைக்கு மெசேஜ் எழுதியிருக்காரு. என் கார்லயே உண்டு அது. லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பகநாயகம் அவர்கள் ஒன் ஆஃப் the spiritual giant நான் சொல்லுவேன். அவரை மீட் பண்ணும்போது எல்லாமே ஒரு சாயோட பாபாவோட போட்டோ ஏதோ ஒன்று கொடுப்பார். He'll be always be a giver. ரெகுலரா ஆர்கியூ பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் லைப்ரரியில போயிட்டு நீதியரசர் கற்பகவிநாயகம் அவர்களை பார்ப்பேன். அவர் பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து கையில பாபா போட்டோ கொடுக்க ஆரம்பிச்சார். இது ஒரு மெசேஜா வந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ வந்து தொடர்ச்சியா பாபா உடைய பஜன்ஸ், சாய் பஜன்ஸ், ரெண்டு சாய் மெசேஜஸ், அதாவது கொட்டேஷன்ஸ் ரெகுலரா அது பண்ணும்போது ஒரு எனர்ஜியும் ஒரு சொலேஸும் நம்ம மைண்டுக்கு கிடைக்குது. இந்த midst of so much confusion. நம்ம வந்து சொசைட்டில வந்து கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கவே இருக்காது. கன்ஃபியூஷன் இருக்கிற இடத்துல தான் ப்ரொஃபஷனோட வேலையே. Otherwise why should we exist? So confusion set to exist. That is the way we have to progress. அதுல தான் நம்ம எவால்வ் ஆயிட்டே போவோம். அந்த எவால்வ் ஆயிட்டே போகும் பொழுது ஒரு பிரிட்ஜ் அமையிறது சாய் பஜனும் சாயோட மெசேஜஸும். தொடர்ச்சியா இதை ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணாலே you realise the purpose of your life, where you will lead to. In fact நீங்க மிக அருமையான கேள்வி கேட்டிருந்தீங்க. அதாவது பால விகாஸ் அட்டன் பண்ணா என்ன கிடைக்கும்னா, ஒரு குழந்தைக்கு அவர் எங்க வந்து ஃபியூச்சர்ல டிராவல் ஆகிற போறான்னு அந்த டெஸ்டினேஷனே தெரியும் கண்ணு முன்னாடி. He will know, no doubt about it. பால விகாஸ்ல ப்ரோக்ராம்ல போட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து வேல்யூஸ் வந்துருச்சுன்னா அவங்க படிக்கும் போதே எந்த கட்டத்துக்கு போவாங்கன்னு தெரியும். அவங்க படிக்கும் போதே என்ன கான்ட்ரிபியூஷன் அவங்களால பண்ண முடியும்னு அவங்களால விஷுவலைஸ் பண்ண முடியும். ஆனா day to day basis planning, to do list போட்டு பிளான் பண்றது வந்து ஒர்க் கிடையாது. டெய்லி பேசிஸ்ல எங்க டிராவல் ஆக போறோம், நம்ம வாழ்க்கையில வந்து எந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ண போறோம்ன்றதை விஷுவலைஸ் பண்ண முடியும். அதுக்கு சப்போர்ட்டிவா ஹெல்த், அதுக்கு சப்போர்ட்டிவா வெல்த், அதுக்கு சப்போர்ட்டிவா பீப்புள், அதுக்கு சப்போர்ட்டிவா ப்ராஃபிட், அதுக்கு சப்போர்ட்டிவா பிளானட், என்விரான்மெண்ட். இதை வந்து கிரியேட் பண்ணிக்க வேண்டியது குழந்தையோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் பல விஷயங்கள் வந்து பாபாவோட கிரேஸ் இருந்தாதான் டிராவல் ஆகும். அதை உணர்ந்தவங்க தான் டிராவல் பண்ண முடியும். அந்த டிராவல் பண்ற அந்த journey of purpose to life வந்து குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். பால விகாஸ் அட்டன் பண்ணா, சாய் பஜன்ஸ் கேட்டா, சாய் மெசேஜஸ் கேட்டாலே.
பொதுமக்கள் மனசுல இருக்கிற கேள்வி, பொதுப்படையான கேள்வி. இப்ப சுவாமியை நினைச்சாலே அவங்க என்ன இவர் வந்து விபூதி எடுக்கிறாரு, குங்குமம் லிங்கம் எடுக்கிறாரு, இப்ப இது இவங்கெல்லாம் தான் கடவுளா, அப்படி பண்ணாதான் கடவுளா அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான சில கேள்வி இருக்கு. அதுக்கு அவங்களுக்கு நீங்க வந்து தெளிவுபடுத்துற மாதிரியான பதில்.
டெஃபினட்டா. சி, இந்த கேள்வியாகப்பட்டது மக்கள் மத்தியில் இருக்கிறது கரெக்டான கேள்விதான், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த கேள்வி எனக்கும் இருந்திருக்கும். நம்ம பாபா கிட்ட போனா விபூதி மெட்டீரியலைஸ் பண்றாரு, அப்புறம் மோதிரம் மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுப்பாரு. நான் போட்டிருக்க மோதிரம் வந்து பாபா மெட்டீரியலைஸ் பண்ணி இன்னொருத்தர் வழியா கொடுத்து எனக்கு வந்தது. போட்ட கரெக்டான சைஸா இருந்தது நவரத்ன மோதிரம். இது பாபா வந்து மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறது வந்து இந்த கேள்வியை வந்து நான் நாராயண ராவ் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். நான் used to always been inquisitive seeker, not that I will accept everything. அவர் வந்து சிம்பிளா சொன்னார், நீ மெட்டீரியலைசேஷன் தான் பாக்குற, அது வந்து ஸ்மாலர் போர்ஷன் ஆஃப் பக்தி. அதாவது வந்து அது மேல ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறது ஓகே. ஒரு படி மேலேயே போய் சொன்னாரு, அதை நீங்க கூட மாஸ்டர் பண்ணிக்கலாம், அந்த டெக்னிக்கை கூட நீங்க மாஸ்டர் பண்ணிக்கலாம், அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனா பாபாவோட மிஷனை பாரு, service, free education, free hospital, free nutrition, education, health care. பாபாவோட mission பாரு, free health care, free nutrition, free education. It doesn't even charge 1 rupee for lakhs of students அப்படின்னு வந்து அந்த மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ Two things that we need to get inspiration from Baba. He integrated both materialistic thing with the spirituality, both things. அப்போ people in spirituality reached Baba for two things. One for his service mission, other for his miracle. But எந்த ஃபார்மா இருந்தாலும் பாபா மெசேஜ் கிடைச்சது. ஸோ அப்படி பாரு அப்படின்னு சொல்லும்போது காமன் பீப்புளோட இன்டராக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு 80 to 70% people Baba கிட்ட வரும்போது இனிஷியல் அந்த குழந்தைங்களை வந்து அட்ராக்ட் பண்ணது எல்லாமே அந்த மெட்டீரியலைஸ் பண்றது. பாபா வந்து விபூதி கொடுத்தாரு, மெட்டீரியலைஸ் பண்ண ஸ்கூல்ல போய் சொல்லியிருக்கோம் அந்த குழந்தை. இனி later point of time after he gets higher education, college போகும்போது பாபா மெட்டீரியலைஸ் பண்ணி விபூதி கொடுத்தாரு சொன்னா அது ஒரு பெருசா இருக்காது ஒரு மைண்ட்ல அந்த குழந்தைக்கு. ஹையர் செகண்டரி போகும்போதோ இல்ல கிராஜுவேஷன் முடிச்சதுக்கு அப்புறமோ இல்ல ப்ரொஃபஷனல் ப்ரோக்ராம் முடிச்சிருக்கோம், அந்த குழந்தை என்ன பார்த்திருக்கோம்னா பாபா என்ன கொடுக்குறாரு, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாரு, ஃப்ரீ ஹெல்த் கேர் கொடுக்குறாரு, ஃப்ரீ நியூட்ரிஷன் கொடுக்குறாரு, அதுதான் இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும். So people who stayed with materialism, they will always be in the materialization. People who moved from materialization went to spiritualism. So அந்த ஸ்பிரிச்சுவலிசம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மெட்டீரியலைசேஷன் ப்ராசஸ் ஒரு பேஸ் தான். அந்த பேஸை வந்து பாபா வந்து கிளியரா பொதுமக்களுக்கு வந்து ரீச் பண்ணாரு. அந்த ஆஸ்பெக்ட் பொறுத்த வரைக்கும் before Sathya Sai mission of free education, free nutrition, free health care, that is what is great inspiration for all the people. Because நம்ம பேசிக்கிட்டு இருக்க டைம்ல கூட ஒயிட் ஃபீல்டுல சத்யசாயோடைய ஹாஸ்பிட்டல்ல யாரோ ஒரு புவர் பர்சன், மார்ஜினலைஸ்ட் பீப்புள் இன்னைக்கு இப்போ ஹார்ட் சர்ஜரி நடந்துட்டு இருக்கும், சைல்டு ஹார்ட் சர்ஜரி நடக்குது. அவரை இன்ஸ்பயர் பண்ணி பல பேர் ஹாஸ்பிட்டல்ஸ் ஓப்பன் பண்ணி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க எஜுகேஷனும் நியூட்ரிஷனும் ஹெல்த் கேரும். இந்த டைம்ல கூட ஏதோ ஒரு பார்ட் ஆஃப் the வேர்ல்டுல ரைட் now. அப்போ அந்த அளவுக்கு பாபாவோட அந்த மெட்டீரியலைசேஷனும் ஸ்பிரிச்சுவலிசமும் டெஃபினட்டா வந்து இன்னிய காலகட்டத்துக்கும் தேவை. அதை வந்து கரெக்டா நம்ம ரீச் பண்ணாலே இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு பெரிய ஆஸ்பெக்ட். இப்போ எல்லா சேலஞ்சஸுமே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே நான் வச்சு எனக்கும் சேலஞ்சஸ் இருந்திருக்கு லைஃப்ல வந்து ஒரு சில பீரியட்ல வந்து சேலஞ்சஸ் இருந்திருக்கு. அந்த சேலஞ்சிங் பீரியட்ல நம்ம தாட் எப்படி இருக்கணும், அது பாபா எப்படி நம்மளை வந்து கேரி பண்ணுவார், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம நல்லா இருக்கும்போது பாபா கிட்ட ப்ரே பண்றது that is one aspect. நம்ம எல்லா லெவல்லையுமே பாபா கிட்ட இருக்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சேலஞ்சிங் டைம்ஸ் தான் நம்ம எவால்வ் பண்ணுது அடுத்த சக்சஸ்க்கு. நீங்க சக்சஸ் வேணும் அப்படின்னு ஒரு டிஃபைன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா டெஃபினேஷன்லாம் பிரச்சனையே இல்லை. இப்போ எதுக்காக நீங்க துன்பம்னு நினைக்கிறீங்க, அது ஃபெயிலியர் நினைக்கிறீங்க, அது எவல்யூஷன் நினைச்சா நாளைக்கு லைஃப் மாறிடும்பா, இன்னைக்கு ஈவினிங் லைஃப் மாறிடும்பா. லைஃப் is not linear அப்படிங்கிறது தான் பாபாவோட மெசேஜா நான் ஃபீல் பண்ணேன். இது வந்து ஃபீலிங், நான் சொல்லும் போதே கூஸ் பம்ப்ஸ் வருது எனக்கு. Life is not linear, life is exponential. ஏன் எக்ஸ்போனென்ஷியல்னா வெரி சிம்பிள், நீங்க வந்து ஒரு ஸ்கில் செட்டோட இருக்கீங்க. எக்ஸ்போனென்ஷியல்னா லைஃப்ங்கிறது படிப்படியா தான் மேல போகும்னு கிடையாது. திடீர்னு பாபாவோட பிளெஸிங்ஸ் இருந்தா அங்கிருந்து மாறிடும். I will give classic example, நம்ம லிவிங் எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் டீ வித்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, இன்னைக்கு உலக தலைவரா இருக்காரு. ட்ரம்ப்ல இருந்து ஜப்பான் பிரசிடென்ட்ல இருந்து எல்லாருமே போன் கால்ல பேசுறாங்க. இன்னைக்கு இந்தியாவை ஒரு இடத்துல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அவர் முயற்சி எடுத்து கொண்டு வர எல்லாமே கரெக்டா பண்ணிட்டாருன்னு அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
கட்சிக்காரங்க சொல்ற மாதிரி. பட் அவருடைய முயற்சியை முழுசா கொடுத்தாரு. அவர் வந்து லீவ் எடுத்தாரா? இல்ல, தொடர்ச்சியா பணியில இருக்காரு. எடுக்கக்கூடிய 100 டெசிஷன்ல 90 கரெக்டா இருக்கலாம், 10 தப்பாகலாம். சம்டைம்ஸ் 50 கரெக்டா இருக்கலாம், 50 தப்பாகலாம். ஆனா டெசிஷன் எடுக்கிறாரு. சோ அந்த லெவலுக்கு கொண்டு போய் பாரத பிரதமரை விட்டுருக்காங்க. அவருக்கு சேலஞ்சஸ் இல்லையான்னு எத்தனையோ சேலஞ்சஸ் வந்து அதுல இருந்து எவால்வ் ஆனதுனால தான் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுது. அடுத்த லிவிங் எக்ஸாம்பிள் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய ஆக்டிங் கெரியர் எப்படி இருக்கும் மெட்ராஸ் வந்தாலும் அவர் யோசிச்சு கூட இருக்க மாட்டாரு. கண்டக்டர் ஆரம்பிச்சாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் முனிசிபல் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல வந்து எக்ஸாம் எழுதி அதுல கண்டக்டர் கவர்மெண்ட் ஜாப். கவர்மெண்ட் ஜாபை யாருமே விட மாட்டாங்க. கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு அவருக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்காக மெட்ராஸ்க்கு யாரையுமே தெரியாம வராரு. அவர் நண்பர்களோட இருக்காரு. அங்கிருந்து ஒரு விருட்சமா வளர்றாரு. நம்மளாம் அது வந்து அவருடைய என்ஜாய் பண்றோம். இப்போ ரெண்டு லைஃப் உங்க முன்னாடி நிறுத்துறேன். ரெண்டு லைஃப்லயுமே ஏகப்பட்ட சேலஞ்சஸ் இருக்கும். Society will not make you successful ordinarily. அப்படி ஆர்டினரியா சக்சஸ் வந்தா அது நிக்காது. சக்சஸே இல்ல அது. நீங்க சக்சஸ் டிஃபைன் பண்ணீங்கன்னா, because நான் சக்சஸ் ஃபெயிலியருக்கு எந்த ஒரு டெஃபினேஷன் கொடுக்காத ஆளு. நீங்க ஒரு சக்சஸ் ஒன்று டீம் பண்ணணும், சக்சஸ் நீங்க ஒரு முடிவு எடுக்கணும், சக்சஸ் இது அப்படின்னு நீங்க சொல்லணும்னா ஆர்டினரியா வராது. நீங்க வந்து சேலஞ்சஸோட பயணிக்கும் போதுதான் உங்களுடைய அந்த கட், கரேஜ், கான்பிடன்ஸ், கன்விக்ஷன் சொல்லுவேன். கட் வேணும். எந்த விஷயம் பண்ணாலும் கட் வேணும். அந்த கட் வந்து கரேஜ்னால வரும். ரெண்டாவது வந்து கான்பிடன்ஸ், மூணாவது வந்து கன்விக்ஷன். ஃபர்ஸ்ட் கட் வரும், ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. ரெண்டாவது கரேஜ் வேணும், அந்த செயல்படுத்தணுங்கிற அந்த கரேஜ் வேணும், கான்பிடன்ஸ் வேணும். நாலாவது வந்து கன்விக்ஷன் அண்ட் கன்சிஸ்டன்சி வேணும். Consistency is the mother of all virtues. Swami நிறைய இடங்களை சொல்லியிருப்பார். ஏன் consistency is mother of all விர்ச்சூஸ்னா ரிசல்ட்டுக்காக கிடையாது, ரிதம்காக. ரிசல்ட்டுக்காக கிடையாது, rhythm. There has to be a rhythm. நீங்க வந்து ரிசல்ட் நோக்கி போனீங்கன்னா ரிதம் இருக்காது. நீங்க ரிதம்ல வந்தாதான் ரிசல்ட்டே வரும், நீங்க நினைக்கிற ரிசல்ட். அப்போ நரேந்திர மோடி அவர்களா இருக்கலாம், இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களா இருக்கலாம், நம்மளுடைய டிவோட்டிஸ் ஆயிரக்கணக்கான பேர் சக்சஸ் ஆனவங்களா இருக்கலாம். Swami put everybody into a rhythm and rhythm created result. So gut, courage, confidence, conviction leading to consistency, adding up everything is rhythm. இந்த ரிதம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா world will come to you. In fact Sri Sathya Sai Yugam, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாபாக்கு வந்து இந்த பணி, நான் ஃபுல் வீடியோஸ் பார்த்தேன் ஸ்டார்டிங்ல இருந்து. உங்களுடைய அந்த பாபாக்கு பண்ணக்கூடிய அந்த பணியாகப்பட்டது எக்ஸப்ஷனல் இன்ஸ்பிரேஷனல். ஏன்னா இன்னைக்கு வந்து பாட்காஸ்ட் வந்துருச்சு, இன்னைக்கு வந்து மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்கு. யாருமே யோசிக்காத பொழுது உலகத்துல பாபாவோட மெசேஜை டிஜிட்டல் மீடியா வழியா ரீச் பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல இருக்கியா, ஆர்குட்ல இருக்கியா, இன்ஸ்டால இருக்கியா அப்படின்னு கேட்கறது போய் இன்னைக்கு இன்ஸ்டால இல்லையா, ஃபேஸ்புக்ல இல்லையா, யூடியூப் பாக்குறது இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. It's seen as an enlightened audience. அதை அந்த ஸ்டேஜ்ல கொண்டு வந்து அதை ஒரு ஒரு ஸ்டெப்பா ஐட்ரேட் பண்ணி இன்னைக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள், நான் மார்னிங் மார்னிங் போடுறீங்க, மினிமம் 2000 பீப்புள் பாக்குறாங்க. நீங்க சில வீடியோஸ்லாம் பாத்தீங்கன்னா இலுமினேட்டிஸ் இன்டர்வியூ, பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் இலுமினேட்டிஸ் பார்த்திருக்கீங்க, பல பேரை வந்து இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க, ஹைலி சக்சஸ்ஃபுல் பீப்புள் இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க. அவங்கள இன்டர்வியூ பண்ணும்போது பாத்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் பார்த்திருக்காங்க அக்ராஸ் the world, that தமிழ்ல. So I think this is a, இது வந்து கட் இருந்தது ஸ்டார்ட் பண்ணணும்னு. When nobody was accepting it, now everybody is accepting it, now everybody is trying it. Then you had a courage, you had a confidence, you had conviction and consistency, and there is a rhythm. இந்த சத்யசாய் யுகமாகப்பட்டது இன்னும் பல லட்சம் பேருக்கு, பல லட்சம் சப்ஸ்கிரைபரா டெஃபினட்டா ரீச் ஆகும். பல பேர் பாபாவோட டிவோட்டிஸ், எஸ்பெஷலா தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் தெரிஞ்சவங்க உலகெங்க இருக்காங்க. அவங்க வந்து டெஃபினட்டா இதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண தான் போறாங்க. இது யக்னா, இது வந்து ஒரு சத்சங்கம். இந்த யக்னால சத்சங்கம்ல டெஃபினட்டா பாபாவோட கிரேஸ் உண்டு. அந்த சப்போர்ட் வந்து பீப்புள் வந்து கொடுக்க தான் போறாங்க. இது காரணம் gut, courage, confidence, conviction, consistency, leading to rhythm. That rhythm is formed. Swami வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து மக்கள் கேட்கறதுல இந்த கேள்வி வந்து தவறே கிடையாது. எல்லா மக்களுக்குமே சுவாமி வந்து ஏன் வசதியானவங்களுக்கு வந்து மீட் பண்றாரு, ஏன் வந்து ஏழைக்கு வந்து மீட் பண்ணலங்கிற சில கேள்விகள் உண்டு. பட் சுவாமி வந்து இன்ஃபுளுசர்ஸ நான் வந்து ரிச்சுன்னு கூட சொல்ல மாட்டேன். சுவாமியோட ஆடியன்ஸ் எனக்கு கிடைக்குதுன்னா சுவாமியை நான் மீட் பண்றேன், சுவாமி வந்து எவென்ச்சுவலி ரிசீவ் பண்ணிக்கிறாரு. அப்ப சுவாமி எல்லாரையும் தான் மீட் பண்ணியிருக்காரு. ஆனா ஹெட்லைன்ஸ் வந்து மீடியால வந்து இவரை பார்த்தாங்க அவரை பார்த்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், பாரத ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் சுவாமியோட அர்டன் டிவோட்டி. வாஜ்பாய் அவர்களுடைய வாழ்க்கையில பல இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் வந்து பாபாவுடைய பிளெஸிங்ஸ்னாலையும் பாபாவோட கைடன்ஸ்னாலையும் பல விஷயங்கள் நடந்திருக்கு பாரத ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களோட லைஃப்ல. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்பீச் பார்த்தேன். Former chief justice NV Ramana அவர்களோட ஸ்பீச். இன்ஃபேக்ட் அவரோட புக்கே நான் வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா NV Ramana அவர்கள் former chief justice of India, அவர் வந்து புஸ்தகம் எழுதியிருக்காரு, narratives of the bench and judge speaks. Lordship justice chief justice NV Ramana அவர்கள் இந்த புஸ்தகம் எழுதியிருக்கார். NV Ramana அவர்கள் அவரோட ஸ்பீச் வந்து சாய் குல்வந்தால்ல கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்சை வந்து எல்லாரும் கவனிக்கணும். Not just law fraternity மட்டும் கிடையாது, ஈவன் காமன் பீப்புளும் கவனிக்கணும். NV Ramana அவர்கள் அவருடைய துணைவியார், அவங்க துணைவியார் பேர் வந்து அந்த ஸ்பீச்சை சொல்லியிருக்காங்க, சிவமாலா. அவங்க டாட்டர்ஸோட பாபா வந்து ப்ரே பண்றதுக்காக போயிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து பிராக்டிசிங் அட்வொகேட். இந்த இன்சிடென்ட் மட்டும் நம்ம குறிப்பிடணும் எல்லாருக்கும். அப்போ வந்து அவர் வந்து ஜட்ஜ் ஆகல, பயங்கரமா உழைக்கிறாரு, சக்சஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு டிவோட்டியா தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. பாபா அப்படியே வாக் பண்ணிட்டு போகும்போது NV Ramana அவர்களை கூப்பிட்டு பிளெஸிங்ஸ் கொடுத்துட்டு விபூதி மெட்டீரியலைஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வேல்யூ செஷன்ல வந்து சாய் குல்வந்தால் வந்து தொடர்ச்சியா வந்து ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்காரு ஃபேமிலியோட வந்து. சப்சிக்வெண்டா அவர் வந்து அவருடைய பேர் வந்து கொலேஜியம்ல செலக்ட் பண்ணிருக்காங்க. பட் கிளியரா டைம் ஆயிருக்கு. அது சொல்லியிருக்காரு ஒரு ஸ்பீச்ல. பாபாவை வந்து மீட் பண்ணிருக்காரு. அடுத்த நாள் பார்த்தா கால் வந்திருக்கு, ஜட்ஜ் ஆயிட்டாரு. அவர் ஜட்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய 2 குழந்தைங்க வந்து பாபாவோட சாய் குல்வந்தால ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது பாபா சொல்லியிருக்காரு, ஒருத்தங்க டாக்டர் ஆவாங்க, ஒருத்தர் லாயர் ஆவாங்க. அதே மாதிரி ஆயிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு ஒன்னே ஒண்ணுதான், Baba never met rich people, Baba made everybody rich. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரிசல்ட்டை பார்த்துட்டு ரிச் பீப்புளை மீட் பண்ண நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பாபா டச் பண்ண எல்லாருமே சப்சிக்வெண்டா சக்சஸ் ஆயிருக்காங்க, பொசிஷன்ஸ்க்கு வந்திருக்காங்க, தர்மத்துக்காக ஒர்க் பண்ணிருக்காங்க, தர்மா ஆஃப் this நேஷனுக்காக லைஃபை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அது வரும்பொழுது மீடியா அட்டென்ஷன் கிடைக்குது, பொசிஷன்ஸ்னால இன்னவிட்டபிளா வந்து நீங்க பாக்குறீங்க. இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள், 2007ல அந்த மீட்டிங் வந்து பேப்பர்ஸ் வரும்போது அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். கலைஞர் கருணாநிதி அவர்களும் சத்யசாய் பாபாவும் மீட் பண்ணது, which is a transformational meeting. But எனக்கு இன்ட்ரடக்ஷன் ஆஃப் பாபா வந்து 1995ல நடந்திருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரி இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் வந்து வெற்றி அடையும் போது, அப்போ வெற்றி அடைஞ்ச சத்யகுமாரை தான் பாபா பிளஸ் பண்ணாரா, வாழ்க்கையில என்னன்னே தெரியாதப்ப பிளஸ் பண்ணாரான்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில வழியே இல்லாத பொழுது பாபா பிளஸ் பண்ணியிருக்காரு. அந்த வழி கொடுத்ததுனால டெஸ்டினேஷன் ரீச் பண்ணியாச்சு. ஆனா யாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, வெற்றி அடைஞ்சவங்க மட்டும் பாபா பார்த்தாருன்னு நினைக்கிறாங்க. தப்பு. வெற்றியை உருவாக்கி இருக்காரு பாபா, பாதையை உருவாக்கி இருக்காரு, வேல்யூஸ் கொடுத்தாரு, அது லிஃப்ட் பண்ணிச்சுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய former chief justice NV Ramana அவர்கள், அவருடைய ஸ்பீச் குல்வந்தாள்ல அவ்வளோ அருமையான ஸ்பீச். லா ஃப்ரெட்டர்னிட்டி மட்டும் இல்லாம பொதுமக்களும் அதை பார்க்கணும். எஸ்பெஷலா பாபா டிவோட்டிஸ் எல்லாருமே former chief justice NV Ramana அவர்களுடைய ஸ்பீச்சை கண்டிப்பா கவனிக்கணும். அதை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சத்யசாய் மிஷன்ல அவரோட இன்வால்மெண்ட்டும் சரி, அதே மாதிரி பாபா வந்து எந்த அளவுக்கு வந்து பிளெஸிங்ஸும் கிரேஸும் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வாஜ்பாய் டிவோட்டி, சச்சின் டெண்டுல்கர் டிவோட்டி, பல இடங்கள்ல வந்து சச்சின் பாத்தீங்கன்னா பாபா வந்து ப்ரே பண்றதை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நிறைய இடங்கள்ல வந்து கோட்டும் பண்ணியிருக்காங்க. சோ அப்ப எப்படி வந்து பாபா வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட இருந்தாரா, பாபா வந்து வெற்றி அடையும் போது கூட இருந்தாரா, இல்ல வாழ்க்கையில கிளாரிட்டியா இல்லாதப்போ கூட இருந்தாரான்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு கிளாரிட்டி இல்லாத பொழுது பாபா கிளாரிட்டி கொடுத்ததுனால கட்டு வந்தது, கரேஜ் வந்தது, கான்பிடன்ஸ் வந்தது, கன்விக்ஷன் வந்தது, கன்சிஸ்டன்சி வந்தது, ரிதம் வந்தது, ரிசல்ட் வந்தது. இவ்வளோ ப்ராசஸ்ல பாபா இருந்த பொழுது இது வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நடந்திருக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நடந்திருக்கு, இது வந்து சச்சின் டெண்டுல்கருக்கு நடந்திருக்கு, பல ஆர்டிஸ்ட்க்கு நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மே ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மா உட்கார்ந்து ஆர்ட்டை பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய இடமா சாய் குல்வந்த் ஹால் அமைஞ்சிருக்கு. அங்க பாடினவங்க அங்க வந்து ஆர்ட்டை பர்ஃபார்ம் பண்ணவங்க குளோபல் ஐகான்ஸ் ஆயிருக்காங்க. I can name everyone. இன்னைக்கு கூட ஆர்ட் பர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு Sai Kulwant Hall is a divine invocation of Baba. I am a great fan of Uthra. Sai Kulwant ஹால்ல perform பண்ணியிருக்காங்க. அந்த சாங் எல்லாம் கேட்கும்போது லிட்டரலி டியர்ஸ் ஃப்ளோ டவுன். ஒரு ஒரு அந்த பஜனும் கேட்கும்போது அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் வந்து என்னால ஃபீல் பண்ண முடியுது. அப்போ உத்ரா அவர்கள் கிட்ட வந்து கேக்குறாங்க, இவங்க இந்த இடத்துல வந்து நீங்க பாடினது எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா, Baba itself is with me அப்படிங்கிறது வந்து உத்ரா மட்டும் சொல்ல, எல்லாருமே சொல்றாங்க. அது எப்படி வந்து பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டுக்கு இன்னைக்கும் சூக்ஷ்ம சரீரத்துல பாபா இன்வைட் பண்ணி அந்த இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வேர்ல்டுக்கு அனுப்புறாரு அப்படிங்கிறது தான் point. So Baba is in the process of success to the successful people. Baba is with those people who are aspiring to contribute to people. Baba is there when there is a purpose in life. Baba is there when you have confidence. Baba is there when there is a conviction. Baba is there when there is a courage. So இதெல்லாம் இருந்தாதான் சக்சஸ், இதெல்லாம் இருந்தாதான் வெற்றி. அந்த வெற்றி வரும்பொழுது பாபா கூட இருப்பாரு. அந்த வெற்றியை தாண்டியும் பாபா கூட இருப்பாரு. உங்க லைஃப் லாங் முடியிற வரைக்கும் பாபா வந்து கூட இருந்து பியாண்ட் தட்டும் பாபா கைட் பண்ணுவாருன்றது தான் பாயிண்ட். லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அவர்கள், former chief justice of Jharkhand, அவர் ரெகுலரா வந்து டெல்லியில சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ஸ் முடிஞ்ச உடனே I used to meet him. Of course Delhi travel பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல அப்பியர் ஆகிறேன், ரெகுலரா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்பியர் ஆயிட்டு இருக்கேன். அப்போ லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அவர்களை பார்க்கும்பொழுது பல முறை அவரோட வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணி எல்லாரையும் கிரேஸ் பண்ணுவாரு, எஸ்பெஷலி யங் அட்வொகேட்ஸ். அவருடைய ஸ்டேச்சருக்கு யங் அட்வொகேட்ஸ் வந்து மீட் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டியும் கிடையாது. பட் ஆனா எப்படி வந்து ஒரு அந்த ரிசப்ஷனும் அந்த இன்விடேஷனும் இருக்கும்னா, you feel that Baba is blessing you. வீட்டுக்கு போகணும்னு என்ட்ரன்ஸ்ல கற்பகவிநாயகம் அவர்களுடைய என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா பெரிய பாபா போட்டோ இருக்கும், அவரோட பின்னாடி பாபா போட்டோ இருக்கும், அவர் முன்னாடி பாபா போட்டோ இருக்கும். It guides the seeker. அங்கதான் வந்து we understood that நீங்க வந்து ஒரு சர்வீஸ் பண்றதுக்கு வந்து you need not be in the form of sanyasam. That is one form, but you can be in any level and serve the people. Prime minister வந்து சர்வ் பண்ணலாம், சீஃப் ஜஸ்டிஸா இருந்து சர்வ் பண்ணலாம், பிரசிடென்டா இருந்து சர்வ் பண்ணலாம், கவுன்சிலரா இருந்து சர்வ் பண்ணலாம், பஞ்சாயத்து தலைவரா சர்வ் பண்ணலாம், பவரே இல்லாம சர்வ் பண்ணலாம், ஒரு கிளர்க்கா இருந்து கூட சர்வ் பண்ணலாம், வார்டு மெம்பரா சர்வ் பண்ணலாம், வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவரா சர்வ் பண்ணலாம். The form of service is different form. அவர்கிட்ட ரெகுலரா போகும்போது லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அவர்கள் தொடர்ச்சியா வேல்யூஸ், எத்திக்ஸ் தான் எல்லாருக்குமே சொல்லுவார். அவர் எழுதின புஸ்தகம் கொடுப்பாரு. அந்த புஸ்தகம் படிக்கும்போது பாபாவோட டீச்சிங்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். இன்ஃபேக்ட் பாபாவோட டீச்சிங்கை அவ்வளோ கோர்வையா இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு கேப்சூல் ஃபார்ம்ல வந்து ரீச் பண்ணது வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் அவர்கள். எங்க ஃப்ரெட்டர்னிட்டியில, லா ஃப்ரெட்டர்னிட்டியில அவர் வந்து உச்சத்தடைஞ்சு இந்த கான்ட்ரிபியூஷனை வந்து எங்களை மாதிரி இருக்கக்கூடிய யங் அட்வொகேட்ஸ்க்கு செஞ்சுட்டு இருக்காருன்றது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சிருக்கும். அவரோட ஸ்பீச்சஸும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா சத்யசாய் ரேடியோல கூட ரெகுலரா வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து லா ஃப்ரெட்டர்னிட்டியில அவருடைய contribution on Baba's mission is big. ரெண்டு விஷயங்கள் வந்து ஜுடிஷியரி ஜஸ்டிஸ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும், not only in India, entire world, delay in ஜஸ்டிஸே கிடையாது. It's a process in justice, due process. எல்லாரும் அந்த டிலேன்னு சொல்றாங்க பொதுமக்கள். பட் ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன்ல ஒரு பனிஷ்மெண்ட்டோ ஒரு ஆர்டரோ எதுவுமே வந்து இன்ஸ்டன்டா கொடுக்க முடியாது. The question of law itself is based on two pillars தான்.
Procedure prescribed by law, due process of law. Due process of லானா அதுக்கு ஒரு டைம் லைன் இருக்கு, அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு, டைம் லிமிட்ஸ் இருக்கு. அதனால டிலேங்கிறது கிடையாது. It is a destiny that has to be reached over period of time, ஜஸ்டிஸ்ங்கிறது. அப்படி பார்க்கும்போது இரண்டு விஷயங்கள் முக்கியமா ஜஸ்டிஸ் சிஸ்டம் வந்து மாத்தி அமைக்கும். ஒன்னு, பாபா சொல்லியிருக்கக்கூடிய வேல்யூ சிஸ்டம், தர்மங்கள், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தர்மங்கள். அந்த தர்மங்களை இன்டெகிரேட் ஆகி தான் நம்மளோட கான்ஸ்டியூஷன் இருக்கு. நம்மளோட constitutional morality, constitutionalism, constitutional integrity தான் the pillar of the democracy. Morality, integrity, constitutionalism, that is bring up everyone together, inclusiveness. அதுதான் நம்மளுடைய சனாதன தர்மமும். இன்க்ளூசிவ் அப்ரோச் தான் நம்மளோட சனாதன தர்மமும். அந்த values of Indian culture, Bharatiya culture தான் கான்ஸ்டியூஷன்லயுமே வந்து நிறைய இடத்துல வந்து இன்வோக் ஆயிருக்கு. அஃப்கோர்ஸ் எனி சொசைட்டி நிறைய மாத்தி அமைக்க வேண்டியது நம்ம ஏத்துக்கிறோம். அதை நம்ம வந்து உலகத்துல இருக்க பல பேர் மாதிரி ஏத்துக்காதவங்க கிடையாது. Because we come from a religion which is polytheism, we accept everyone, harmony. அப்படின்னும் பொழுது அந்த எவல்யூஷன் ஆஃப் வேல்யூஸே, we are not sticking to the past, we are inspired about the past, we are ready to reform and evolve to the extent where it is contemporary. Contemporaneous வந்து கான்ஸ்டிடியூஷன்ல வந்து வேல்யூஸ் உண்டு. So constitutional value, constitutional morality, constitutional integrity, இது ஒரு பக்கம் வேல்யூஸா பாபா சொன்னது எல்லாமே இன்வோக் ஆயிருக்கு. Love all, serve all is equal to directive principles of state policy in constitution. எல்லா மனிதரும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். Only one caste, that is caste of humanity, only one religion, that is a religion of love அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த ரிலிஜன் ஆஃப் லவ் அப்படிங்கிறது தான் ஈக்குவாலிட்டி ஆர்டிகல் 14ல. அந்த லவ் தான் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஆர்டிகல் 19ல. இந்தியன் சிஸ்டம் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனே நம்ம பெரியவங்க எல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. Baba lived pre constitutional era, Baba lived post constitutional era. What he preached never changed, and everything was constitutional even before the constitution came in.